ஆண்களுக்கு வழுக்க விடுறதுக்கு என்ன காரணம்? உச்சந்தலையிலலாம் வழுக்க விழுது, முடி கொட்டி வழுக்க விழுந்துருது. காரணம் என்னென்னா மண்டை சூடு தான் காரணம். மண்டையில் உச்சந்தலையில் கை வச்சு பார்த்தா சூடாக இருக்குதா? அப்போ வந்து சின்ன வயசு பசங்களுக்கு, ஒரு 20 வயசு பசங்களுக்கெல்லாம் வந்து உச்சந்தலையில் கை வச்சு பார்க்கணும். அது சூடாக இருந்ததுன்னா கண்டிப்பாக பிற்காலத்தில் அந்த பகுதியில் வந்து முடி வழுக்க விடுறதுக்கு காரணமாக இருக்கும். உச்சந்தலை மட்டும் கிடையாது, மண்டையில் வந்து சூடாக இருக்கா, மண்டை வந்து தலை வந்து வெளிப்பகுதியில் கையை வச்சு பார்க்கும்போது சூடாக இருந்தது, சூடாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பிற்காலங்களில் அவர்களுக்கு முடி உதிர்வு ஏற்படும். அதில் அதை கண்டுபிடிச்சி ஆரம்பத்திலே வந்து அந்த சூட்டை தணிப்பதன் மூலம், அந்த சூட்டை மண்டை சூட்டை நீக்குவதன் மூலம் என்ன பண்ணலாம், பிற்காலங்களில் வழுக்கை விழுவதை தவிர்க்கலாம். நிறைய பேருக்கு ஃபுல்லாகவே வழுக்கை விழுந்துருது அப்படின்னா அந்த அளவுக்கு மண்டை சூடாக இருக்குதுன்னு அர்த்தம். சூடாக இருக்கிற பகுதியில் என்னாகும், ரொம்ப வெப்பமாக இருக்கிற ஒரு பகுதியில் என்னாகும், எது புல் முளைக்காதுல்ல, அது மாதிரி தான் மண்டையில் முடி வளரணும் அப்படின்னா அந்த மண்டை வந்து குளிர்ச்சியாக இருக்கணும். தொட்டு பார்த்தா சூடாக இருக்கக்கூடாது. சூடாக இருந்தால் என்னாகும், பிற்காலங்களில் அந்த சூடாக இருக்கிறது தான் வந்து அந்த முடியெல்லாம் கொட்டி போகிறதுக்கு காரணம். முடி உதிர்வுக்கு, முடி கொட்டி போகிறதுக்கு, வழுக்க விடுறதுக்கெலாம் என்ன காரணம்னா அந்த மண்டை சூடு தான் காரணம். மண்டையை தொட்டு பார்த்தா சூடு. அந்த மண்டை சூட்டுக்கு என்ன காரணம்? வன்முறை உணர்ச்சி. ஒரு வன்முறை உணர்ச்சி தான் காரணம். வன்முறை உணர்வு, வன்முறை உணர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய உணவு தான் காரணம். இந்த மாமிசம் உண்பது, மாமிசங்களை உண்பது, தானிய உணவுகளை உண்பது, இதெல்லாம் வந்து வன்முறை உணர்ச்சியை ஏற்படுத்தும். மனித உணர்வுகளை வன்மையாக மாற்றிவிடும். அதனால் வந்து ஒரு சண்டை போடணுங்கிற எண்ணம், இதெல்லாம் தான் முடி உதிர்வுக்கு காரணமாக இருக்குது. தலையில் வழுக்க விடுறதுக்கு காரணம் என்னென்னா அந்த கோபம், அந்த சண்டை போடணுங்கிற கோபம், அந்த பழி உணர்ச்சி, அந்த மண்டைச்சூடு, மூளைச்சூடு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வன்முறை உணர்ச்சிங்கிறது மூளையில் சூட்டை ஏற்படுத்துது. மூளையில் மட்டும் கிடையாது, உடம்புலையும் சூட்டை ஏற்படுத்துது. சிலருக்கு உடம்புல கூட அந்த தலையில் முடி உதிருதுன்னா உடம்புல எல்லா இடத்துலையுமே முடி உதிரும். தாடி உதிரும், அப்புறம் வந்து கை கால்களில் சிலருக்கு முடி இருக்கும், அது கூட உதிரும். அப்போ முடி உதிர்றதுல ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இப்போ தலையில் முடி உதிருது, வழுக்க விழுது அப்படின்னா அதே நேரத்தில் உடம்புல யாருக்கா முடி இருந்ததுன்னா அது கூட உதிரும். அது வந்து நல்ல விஷயம். உடம்புல முடி உதிர்றது நல்ல விஷயம். ஆனால் தலையில் முடி உதிரக்கூடாது. அப்போது உடம்பு முழுக்கவே சூடு இருக்கும், மண்டையில் மட்டும் சூடு இருக்காது. அந்த உடம்பு முழுக்கவே சூடு இருக்கும். அதனால தான் வந்து அந்த தாடி உதிரும், தாடியில் உள்ள மீசை உதிரும், மீசை கூட 1-2 முடி கொட்டிக்கிட்டே இருக்கும், அடர்த்தி குறையும். அப்புறம் வந்து உடம்புல முடி, மார்பில் ஏதாவது முடி இருந்தால் அதுவும் உதிரும். இப்படி ஒட்டு மொத்தமாக உடம்புலேயே முடி உதிர்ந்துகிட்டு இருக்கும், தலையில் மட்டும் உதிர்ந்துட்டு இருக்காது. அதனால் வந்து நம்ம வந்து முடி உதிரக்கூடாதுன்னா அதுக்கு இப்போ நீங்கள் முடி ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்லாம் இருக்குது. முடியை வந்து பின்மண்டையிலேருந்து எடுத்து முடியை எடுத்து வேர்க்கால்களோடு பிடுங்கி எங்கெல்லாம் வழுக்க இருக்கோ அங்கெல்லாம் நடுறது, தாடியிலேருந்து பிடுங்கி தாடியில் உள்ள முடியெல்லாம் பிடுங்கி எங்கெல்லாம் வேர்க்கால்கள் அதாவது முடி இல்லாமல் வழுக்கையாக இருக்கோ அங்கெல்லாம் நடுவது தலையில், அப்படி பண்ணுறாங்க.
ஆனால் அடிப்படையில் முடி உதிர்வுக்கு என்ன காரணம்? மண்டை சூடு, மூளை சூடு. அப்போ அதை சரி பண்ணிவிட்டு நீங்கள் முடியை நடணும். ஹேர் வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மூளை சூடை சரி செய்துவிட்டு, மண்டை சூட்டை சரி செய்துவிட்டு, உடல் சூட்டை சரி செய்துவிட்டு நீங்கள் வந்து இந்த ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும். ஏன்னா வந்து முடி உதிர்வுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த உடம்பு சூடு, மண்டை சூடு, மூளைச்சூடு தான் காரணம். அதை சரி செய்யாமல் நீங்கள் வந்து பின்மண்டையிலேருந்து முடியை முன்மண்டையில் நடுறதும், உச்சந்தலையில் வழுக்க விழுந்த இடத்துல நடுறதும், தாடியை பிடுங்கி மண்டையில் நட்டால் கூட திரும்ப அது வழுக்க விழ தான் போகுது. ஏன்னா முடி உதிர்வுக்கு என்ன காரணம்? அந்த மூளை சூடு தான் காரணம், மண்டை சூடு தான் காரணம், உடல் சூடு தான் காரணம். அதனால் உடல் சூட்டை தணித்து விட்டு அதன் பிறகு வழுக்க விழுந்த இடத்துல ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம். ஏன்னா திரும்பவும் நம்ம கஷ்டப்பட்டு அவ்வளோ செலவழித்து திரும்பவும் நடுறோம், திரும்பவும் பட்டு போச்சுன்னா, திரும்பவும் முடி உதிர்ந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல மண்டை சூட்டு, உடல் சூட்டை தணிக்க வேண்டும். உடல் சூட்டை தணிக்கணும்னா என்ன பண்ணணும்? உணவை மாற்ற வேண்டும், உணர்ச்சிகளை மாற்ற வேண்டும். வன்முறை உணர்ச்சியோடு இருப்போம். நமக்கு வன்முறை உணர்ச்சி தான் உடல் சூட்டுக்கு காரணம். அதனால் உடல் சூட்டை தணிக்கணும்னா உணவை மாற்ற வேண்டும். உறவு முறை, பிடித்தவர்களோடு வாழ வேண்டும். பிடிக்காதவங்களோட வாழ்ந்தீங்கன்னா உடம்பு சூடு அதிகமாகிட்டே இருக்கும், கோபம் வந்துக்கிட்டே இருக்கும், தவறான புரிதல், அது வன்முறை உணர்ச்சியை ஏற்படுத்தும். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த தவறான புரிதல். பிடிக்காதவங்களோட வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புல சூடு அதிகரிக்கும், கோபம் அதிகரிக்கும், வன்முறை உணர்ச்சி அதிகரிக்கும். பிடித்தவர்களோடு வாழ்ந்தால் அமைதியாக, அந்த உணர்ச்சிகள் அமைதியாக, உடம்பு அமைதியாக இருக்கும். பிடிக்காதவர்களோடு வாழ்ந்தால் உடம்பு வந்து கொதிச்சு போகும், உடம்புல ஒரு கோபம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ உடம்பு சூடாகிட்டே இருக்கும், மண்டை சூடாகிட்டே இருக்கும். அதனால் பிடிச்சவங்களோட வாழணும், பிடித்த வாழ்க்கை வாழ வேண்டும். அப்போ தான் வந்து வெறும் உணவால் மட்டுமே நம்ம உடம்பை வந்து குளிர்ச்சி அடைய வைத்து விட முடியாது. வெறும் மருந்தால் மட்டுமே, மருந்தால் தற்காலிகமாக உடம்பை குளிர்ச்சியாக வைக்கலாமே தவிர அது நிரந்தரமாக மாற்ற முடியாது. திரும்பவும் அந்த மருந்து செயலிழந்து, மருத்துவம் என்பது மருந்து சாப்பிட்டு உடம்பு சூட்டை நீக்கிறோம் அப்படின்னா அப்புறம் திரும்பவும் அந்த நம்ம அதே வாழ்க்கையில் தான் நீடிக்கிறோம். அதாவது வன்முறை உணர்ச்சிகளை உற்பத்தி செய்கிற ஒரு வாழ்க்கையில் தான் நம்ம நீடித்து கொண்டு இருக்கிறோம், பிடிக்காதவர்களுடன் தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா அப்புறம் வந்து பிடிக்காத உணவு, அதாவது வன்முறை உணர்ச்சிகளை ஏற்படுத்துகிற உணவுகளை தான் நாம் தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா அந்த ஏற்கனவே நம்ம மருந்து சாப்பிட்ருப்போம், உடல் சூட்டை தணிப்பதற்கான மருந்து, அந்த மருந்து கூட நாளடைவில் செயலிழந்து மீண்டும் அந்த உடல் சூடு தலை தூக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அடிப்படையில் நம்ம எங்கேருந்து மாற்றணும்? உறவு முறையிலேருந்து மாற்றணும். உறவு முறை நமக்கு பிடித்தவர்களோடு வாழ வேண்டும், பிடித்த இடத்தில் வாழ வேண்டும். இப்போ வந்து உங்களுக்கு சென்னை நகரம் பிடிக்கலையா, அப்போ அங்கே உடல் சூடு ஏற்படும் உங்களுக்கு. அந்த இடம் உங்களுக்கு பிடிக்கல, சென்னை எனக்கு பிடிக்கவே இல்லைங்க அப்படின்னா அங்கே இருக்காதிங்க. அது உடம்புல சூட்டை ஏற்படுத்தும், கோபத்தை ஏற்படுத்தும், மண்டையில் சூட்டை ஏற்படுத்தும், கோபத்தை ஏற்படுத்தும். அதனால் உடம்பு அமைதியாக இருக்கணும், வாழ்க்கை அமைதியாக இருக்கணும் அப்படின்னா அப்போ தான் அந்த முடி உதிர்வுலாம் தவிர்க்க முடியும். முடி கொட்டக்கூடாதுன்னா நீங்கள் பிடிச்ச இடத்துல வாழணும். கிராமந்தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அங்கே போய் வாழ்ந்துருங்க.
நகரம் உங்களுக்கு பிடிக்கலைன்னா பிடிக்காத இடத்துல வாழாதீங்க. அதே மாதிரி பிடிக்காதவங்க கூட கூட நீங்கள் வாழக்கூடாது. பிடிக்காத கணவன், பிடிக்காத மனைவி, இந்த மாதிரி பெற்றோர் ஏற்படுத்துகிற பெற்றோரால் நிச்சயிக்கப்படுகிற திருமணங்களில் பிடிக்காத உறவுகள் அதிகமாக இருக்கும். அப்போ வாழ்க்கையே பிடிக்காமல் போயிடும். அப்போ என்ன ஆகுனா கோபம் வரும், ஏமாற்றம் வரும். அந்த கோபம், ஏமாற்றம் வன்முறை உணர்ச்சிகளை ஏற்படுத்தும். அது உடல் சூட்டை அதிகப்படுத்தும், மண்டை சூட்டை அதிகப்படுத்தும். அது முடி உதிர்வுக்கு காரணமாக இருக்கும். அதனால் முடி உதிரக்கூடாதுன்னா பிடிச்ச ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் யாருக்கும் முடி கொட்டாது. பிடிச்ச ஒரு வாழ்க்கை வாழ்கிறீங்க, பிடிச்ச இடத்துல வாழ்கிறீங்க, பிடிச்சவங்களோட வாழ்கிறீங்க, பிடித்த உணவுகளை சாப்பிடுகிறீர்கள். வன்முறை உணர்ச்சிகளை ஏற்படுத்துகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. உண்மையிலே இந்த மாமிச உணவுலாம் நமக்கு பிடிக்கல, பிடிச்சிருக்கா இல்லையான்னு நம்ம இன்னும் பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். நமக்கு அது ஆரோக்கியத்தை ஏற்படுத்தினாதானே அது நமக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். நமக்கு அது பிடிக்கல. இப்போ சிகரெட் பிடிச்சா சிகரெட் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறாங்க, அப்போ ஏன் உனக்கு கேன்சர் வருது? சிகரெட் பிடிச்சா உன் சிகரெட் உனக்கு ரொம்ப பிடிக்கிறது, உனக்கு ஜாலியாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிக்கும், எனக்கு சிகரெட் பிடிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிற, அப்போயே உனக்கு கேன்சர் வருது? அப்போ உன் உடம்புக்கு அது பிடிக்கல, உன் உள்ளுடல் ஆரோக்கியத்துக்கு அது பிடிக்கல, அதனால தான் அது நோயை வரவழைக்குது. உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உன்னுடைய உள்ளுடல் ஆரோக்கியத்துக்கும் அது பிடிச்சிருக்கணும்ல. அப்போ உள்ளுடல் ஆரோக்கியத்திற்கு அது நன்மை செய்யணும் தானே. ஆனால் நன்மை செய்யாமல் ஏன் உனக்கு கேன்சர்லாம் வருது? அது மாதிரி நீ நிறைய மதுபானம் அருந்துற, எனக்கு சரக்கு அடிக்கிற ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற, அப்படின்னா உனக்கு ஏன் கல்லீரல் கெட்டு போகுது? அப்போ அந்த கல்லீரலுக்கு அது பிடிக்கலன்னு தானே அர்த்தம். நீ அடிக்கிற அந்த மதுபானம் வந்து, நீ குடிக்கிற அந்த மதுபானம் என்பது உனக்கு பிடிச்சதா நீ சொல்கிற, எனக்கு அது பிடிக்கும், பக்காடி எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த பிராண்டி விஸ்கிலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிற, அப்போ ஏன் உனக்கு கல்லீரல் கெட்டு போச்சு? உனக்கு ஏன் மஞ்சள் காமாலை வந்துச்சு? அப்படின்னா உனக்கு கல்லீரலுக்கு அந்த மதுபானம் பிடிக்கலன்னு தானே. அப்போது உனக்கு பிடிச்சா மட்டும் உன்னுடைய உள்ளுடலுக்கு பிடிக்க வேண்டும், உள்ளுடல் உறுப்புகளுக்கு பிடிக்க வேண்டும், இரைப்பைக்கும் கல்லீரலுக்கும் கணையத்துக்கும் அது பிடிச்சி போதான்னு பார்க்கணும். ஆனால் அதுதான் உண்மையான பிடித்தம். அந்த மாதிரி இந்த மாமிச உணவெல்லாம் நமக்கு பிடிக்கல, ஆனால் நம்ம பிடிச்சிருக்குன்னு நினச்சிட்டு ஒருத்தன் மதுபானத்தை குடிக்கிற மாதிரி தான். எனக்கு ரொம்ப பிடிக்குன்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் புகைப்பிடித்து கொண்டே இருப்பது போன்று தான். இதுவும் நமக்கு பிடிக்கலங்கிறது தான் உண்மை. நம்முடைய நோய்களுக்கெல்லாம் இதான் காரணம். உப்பு கலந்து சமைக்கப்பட்ட அந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்களா, அதெல்லாம் பொய். அது உண்மையில உங்களுக்கு பிடிக்கல, அதுதான் உண்மை. அதனால தானே நோய் வருது. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்போ ஏன் உங்களுக்கு நோய் வருது? நோய் ஏன் வருது? அப்போ உங்களுக்கு அது பிடிக்கலன்னு தான் அர்த்தம். அந்த உடம்புக்கு பிடிக்கல. அப்போ பிடிச்சிருக்குன்னா அதோட அர்த்தம் என்ன? அதோட அர்த்தமே ரொம்ப ஆழமானது. நம்ம உடல் உள்ளுறுப்புகளுக்கு அது பிடிக்க வேண்டும். உடல் உள்ளுறுப்புகளுக்கு எது நன்மை செய்கிறதோ அந்த உணவை தான் உங்களுக்கு பிடிச்சதாக நீங்கள் மாற்றணும். உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு எது உதவுகிறதோ அதைத்தான் நீங்கள் பிடித்ததாக மாற்ற வேண்டும். பிடித்தது என்று சொல்ல வேண்டும். பிடித்ததாக அதற்கு நீங்கள் பழக வேண்டும். சும்மா வந்து சுவைக்கு பிடிச்சிருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது, அந்த மாதிரி மட்டுமே இல்லாமல் உங்கள் உள்ளுடல் ஆரோக்கியத்திற்கு எது உதவி செய்கிறது அதுக்கு அதைத்தான் நீங்கள் உங்களுடைய பிடித்ததாக அதை நீங்கள் பிடித்ததாக மாற வேண்டும். அதுக்கு பிடித்ததாகவும் அதை பிடித்ததாகவும் நீங்கள் மாற வேண்டும். பிடிச்சிருக்குங்கிறதே வந்து மேலோட்டமாக போகிறது கிடையாது, அது இன்னும் ஆழமானது. ஒரு அறிவுபூர்வமான ஒரு புரிதல் அதில் இருக்கணும். பிடிச்சிருக்குங்கிற சாதாரண விஷயம் கிடையாது.
அதனால் நமக்கு இந்த மாமிச உணவெல்லாம் பிடிக்கலங்கிறது தான் உண்மை. அதனால் பிடிச்ச உணவுகளை சாப்பிடுங்க. உங்கள் உடலுக்கு ஆரோக்கியத்தை ஏற்படுத்துகிற உணவுகளை சாப்பிடுங்க. அதுதான் உங்களுக்கு பிடிச்ச உணவு. பிடிச்ச உணவை சாப்பிடணும், பிடித்தவர்களோடு வாழ வேண்டும், பிடித்த இடத்தில் வசிக்க வேண்டும், பிடித்த தொழிலை செய்ய வேண்டும். இவ்வளோ வேலை செஞ்சால் தான் உடல் சூட்டை தணிக்க முடியும். உடல் சூட்டை தணிக்கணும்னா தணிச்சாதான் அந்த முடியெல்லாம் கொட்டாது. உடல் சூடு, மண்டை சூடு இதெல்லாம் தணிக்கணும்னா பிடிச்ச இடத்துல வாழணும், பிடித்தவர்களோடு வாழ வேண்டும், பிடித்த தொழிலை செய்ய வேண்டும், பிடித்த உணவை சாப்பிட வேண்டும், ஆரோக்கியத்தை ஏற்படுத்துகிற உணவு. அது மாதிரி பிடித்த மொழியை பேச வேண்டும். ஆரோக்கியத்தை ஏற்படுத்துகிற மொழிங்கிறது நமது உடலின் குரலாக இருக்கிறது. நமது உடல் உணர்வுகளை வெளிப்படுத்துகிற ஒரு வழிமுறையாக இருக்கிறது மொழி. அது பிடித்த மொழி எது? தாய்மொழி தான் பிடித்த மொழி. நமது உடலுக்கும் வாழ்க்கைக்கும் நன்மை செய்கிற மொழி எது? தாய்மொழி தான். மாமிசம் சாப்பிட்டா உடம்பு நல்லது நல்லது நல்லது, அது சுவையாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் அது உடம்புக்கு கேடு. சிகரெட் பிடிக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் அது உடம்புக்கு கேடு. அப்போ சிகரெட் உனக்கு பிடிக்கலன்னு தான் அர்த்தம். அது மாதிரி இங்கிலீஷ் வந்து ஆங்கில மொழி, அதாவது அந்நிய மொழி என்பது உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிற, ஆனால் அதனால் எவ்வளோ கேடு இங்கே வருது அப்படின்னா அது நமக்கு பிடிக்கலன்னு தான் அர்த்தம். அந்த வகையில் பிடித்த மொழியை பேச வேண்டும், தாய்மொழியை பேச வேண்டும். அப்போ தான் அமைதியாக இருக்கும். இந்த மனித வாழ்க்கை அமைதியாக இருக்கணும்னா அங்கே தாய்மொழி மோகம்தான் இருக்கணும். அந்நிய மொழி மீது மோகம் இருந்தால் அங்கே வந்து அந்த மனித வாழ்க்கை அமைதியாக இருக்குது. இந்தியர்கள் மென்மையானவர்கள், ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், வன்முறைகள் நிறைந்து காணப்படுகிறது. காரணம் அந்த அந்நிய மொழி மீது உள்ள மோகம். அது கோபத்தை ஏற்படுத்தும். இங்கிலீஷ் கற்றுக்க முடியலையேங்கிற கோபத்தை ஏற்படுத்தும். இந்த வாழ்க்கையில் ஒழுங்காக இயல்பாக வாழ முடியலையே, எளிதாக வாழ முடியலையே, போராட வேண்டியிருக்கிறது. ஆங்கிலம் கற்றுக்கொண்டால்தான் நான் ஒரு நல்ல, எனக்கு நல்ல வேலை கிடைக்கும், இங்கே வாழ முடியும் அப்படிங்கிற அந்த இது எவ்வளோ கோபத்தை ஏற்படுத்தும். யாரோ 1-2 பேர் கற்றுக்கிறாங்க, ஒரு 90% பேர் தோற்று போகிறாங்க. அப்போது எவ்வளோ பிரச்சனைகள், அவங்கெல்லாம் கோபத்தோடு சும்மா இருப்பாங்களா? நிறைய பிரச்சனைகள் இங்கே உருவாக்குவாங்க. இந்த வாழ்க்கையே வன்முறை நிறைந்ததாக மாறிவிடும். இப்படித்தான் உடல் சூடை தணிக்கணும்னா அவ்வளோ வேலைகள் பார்க்க வேண்டியிருக்கு. நிறைய நிறைய பிரச்சனைகளை சரி செய்தால் தான் உங்கள் உடம்பு சூடாகிறதே நீங்கள் தணிக்க முடியும். அதை வந்து குளிர்ச்சியானதாக மாற்ற முடியும். அப்போ தான் இந்த முடி கொட்டுறதெல்லாம் நிப்பாட்ட முடியும். உடல் சூட்டை, மண்டை சூட்டை தணிக்க வேண்டுமென்றால் ஒட்டுமொத்தமாக மனித வாழ்க்கையவே வந்து அமைதியானதாக மாற்ற வேண்டும். அதனால் ஏன்னா மண்டை சூடு, உடம்பு சூடுக்கு அவ்வளோ கோபம்தான் காரணமாக இருக்கிறது. கோபம், இயலாமை, இதுதான் காரணம். ஆத்திரம், இதெல்லாம் காரணமாக இருக்குது. அடக்க முடியாத கோபம், வன்முறை உணர்ச்சி, அதுதான் காரணம். வன்முறை உணர்ச்சியை தூண்டுவதற்கு எதெல்லாம் காரணமாக இருக்குது? உறவு முறை, பிடிக்காத உறவு முறைகள், அது மாதிரி பிடிக்காத உணவுகள், பிடிக்காத இருப்பிடம், பிடிக்காத ஒரு தொழில், இது எல்லாமே காரணமாக இருக்குது. பிடிக்காத மொழி, அந்த அந்நிய மொழி என்பது பிடிக்காத ஒரு மொழி. இப்படி வாழ்க்கையே பிடிக்காததாக மாறிவிடுகிறது. பிடிக்காத வீடு, இப்படி எல்லாம் மாறும்போது அப்போது வந்து மண்டையில் சூட்டை ஏற்படுத்துது. வன்முறை உணர்ச்சி கோபத்தை ஏற்படுத்துகிறது, மண்டையில் சூடு ஏற்படுத்துது, உடம்புலையும் சூட்டை ஏற்படுத்துது.
அப்போ என்ன ஆகும்? உடம்பு சூடாயிடுச்சுன்னா உடம்புல ஒழுங்காக வேலை செய்யாது, உள்ளுறுப்புகள் ஒழுங்காக வேலை செய்யாது, செரிமான குறைபாடு, இப்படி நிறைய பிரச்சனை. அப்போ இது இன்னும் உடம்பு சூட்டு அதிகமாக இருக்கும், அதிகமாக்கும். உடம்பு சூடாகும்போது மண்டையும் சூடாகும், அதனால் முடி கொட்டி போகும், முடி வெளுத்து போகும், முடி கொட்டி போகும், இப்படி நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போது ஆரோக்கியமாக இருக்கணும்னா நாம் மட்டும் ஆரோக்கியமாக இருந்தால் போதாது. இந்த சமூகமே, இந்த மக்கள், நம்மளை சுற்றி இருப்பவர்கள், நம்முடைய நாடு எல்லாமே ஆரோக்கியமாக இருந்தால் தான் நாம் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்போது நாம் அழகாக இருக்கணும்னா இந்த வாழ்க்கை மக்கள், நம்மளை சுற்றி இருக்கிற மக்களும் அழகாக இருக்க வேண்டும், அழகாக வாழ வேண்டும், அமைதியாக வாழ வேண்டும். அப்போ தான் நம்ம அழகாகவும் இருக்க முடியும். இந்த சமூகம் அமைதியாக இருக்க வேண்டும், மக்கள் அமைதியாக இருக்கணும், தாய்மொழியில் கல்வி கற்கணும், தாய்மொழியில் வேலை பார்க்கணும், தாய்மொழியில் தொழில் செய்யணும், தாய்மொழியில் பேசி வாழ வேண்டும். அப்போ தான் அந்த மக்கள் அமைதியாக இருப்பாங்க. அப்போ தான் நமக்கு அழகாக இருப்போம். அப்போ தான் நம்ம மனசும் உடலும் குளிர்ச்சியாக இருக்கும். இல்லைன்னா சூடாயிரும். மக்கள் வாழ்வதற்கு போராடினாங்கன்னா கோபத்தில் உடம்பு சூடாயிரும், மண்டையில் சூடு அதிகம், வன்முறை உணர்ச்சி, கோபம் வரும். இப்போ வெள்ளைக்காரங்க வந்தப்போ நம்ம அவங்களுக்கு எதிராக போராடணும்ல, எவ்வளோ போராடணும். அப்போ ஒரு கோபம் தானே அது. அந்த கோபம் வெள்ளைக்காரங்க போயிட்டாங்க, அவங்கள விட அந்த மொழி நம்மளை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. வெள்ளைக்காரங்கிறது அவங்க யார்? அவங்கள எப்படி ஆங்கிலேயர்கள்னு தானே நம்ம அவங்கள சொல்கிறோம். ஆங்கிலேயர்னால் அவங்க பேசுகிற மொழியால் நாம் அவர்களை அடையாளப்படுத்துகிறோம். ஆங்கிலேயர்கள் வந்து போயிட்டாங்க, ஆனால் ஆங்கில மொழியை விட்டுட்டு போனாங்க. முன்னாடி ஆங்கிலேயர்கள் ஆங்கில மொழி மூலமாக நம்மளை ஆட்சி செய்தார்கள். இப்பொழுது ஆங்கில மொழியை விட்டுவிட்டு அந்த ஆங்கில மொழி நம்மளை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது, நம்மளை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்போது அதனால தான் அந்த மக்களுக்கு அவ்வளோ கோபம், வன்முறை உணர்ச்சி, வாழவே முடியலை, வாழ்வதற்கு சிரமமாக இருக்குது, தொழில் செய்கிறதுக்கு சிரமமாக இருக்குது, பேசுகிறதுக்கு சிரமமாக இருக்குது. இப்படி இங்கிலீஷில் பேசுகிறது தான் உயர்வானது, இங்கிலீஷ் கலந்து நிறைய அப்படி பேசுனது தான் உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனித வாழ்க்கையே ஆரோக்கியம் இல்லாமல் மண்டை சூடு, மண்டையில் சூடு அதிகம், உடம்புல சூடு அதிகம், முடி உதிருது, முடி அப்போ தலையில் வழுக்க விழுது, அப்போ பார்க்குறதுக்கே அசிங்கமாக இருக்குது. இப்படி ஒருத்தர் வந்து இந்த மண்டை சூடுங்கிறது இந்த சமூகத்தில் நிலவுகிற பிரச்சனைகள் இருக்குல்ல, மக்களிடம் நிலவுகிற பிரச்சனைகள் எப்படி ஒரு தனி மனித வாழ்க்கையில் அவருக்கு முடியெல்லாம் கொட்டி போய் அழகு இல்லாமல் போயிடுறாரு அப்படின்னு, அதே மாதிரி தான் அப்போது அந்த மனித வாழ்க்கை அமைதியாக இருந்தால் தான் அந்த அழகாகவே இருக்க முடியும். இங்கே வந்து பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, வன்முறை உணர்ச்சியை தூண்டுகிற மாதிரியான குழப்பங்கள் இங்கே நீடிக்கக்கூடாது. அப்போ தான் மனித வாழ்க்கை அமைதியாக இருக்கும், மனதும் அமைதியாக இருக்கும், உடம்பும் அமைதியாக இருக்கும், உடம்பும் குளிர்ச்சி அடையும். இங்கே ஏகப்பட்ட பிரச்சனை, சாதி, மதம், அந்நிய மொழி, ஏற்றத்தாழ்வுகள், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள், மூட நம்பிக்கைகள். அப்போது சாதியை ஒழிச்சிடலாம், மதத்தை ஒழிச்சிடலாம், மூட நம்பிக்கைகளை ஒழிச்சிடலாம், அந்நிய மொழியை ஒழித்து விடலாம். இதெல்லாம் பண்ணிட்டாலே இங்கே அமைதியாக இருக்கும், இந்த மனித வாழ்க்கை அமைதியாக இருக்கும்.
மனித மனம், மனித உடல் எல்லாமே அமைதியாக இருக்கும். மண்டை சூடு ஏன் வருது? ஏன் வன்முறை உணர்ச்சி வருது? ஏன் கோபம் வருது? வரப்போ வராது, அமைதியாக இருந்துட்டா. அப்போது அமைதியாக இருந்தால் அழகாகவும் இருக்கும். ஒருத்தருக்கு முடி கொட்டலைன்னா அவர் அழகாகவும் இருப்பார். அதை வந்து கடும் கோபம் வந்து பல்ல கூட விழ வச்சிரும். பல்லு சீக்கிரமாக கொட்டி போகுதுன்னா கடும் கோபம் தான் காரணம், வன்முறை உணர்ச்சி தான் காரணம். நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். வன்முறை உணர்ச்சியை வந்து நம்ம வந்து ரொம்ப தூக்கி கொண்டாடணும்னு வச்சுக்கோங்க, நரம்பு மண்டலம் ஆட்டம் பாதிக்கப்படும். நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டதுன்னா முடி கொட்டும், அப்புறம் நோய் வரும், அப்புறம் பற்கள் விழுந்து விடும் சீக்கிரமாக. ஆனால் நரம்பு மண்டல பாதிப்பு தான் இந்த நோய்களுக்கு காரணம். பற்கள் விழுவதற்கு காரணம், முடி கொட்டி போகிறதுக்கு காரணம், எல்லாத்துக்கும் காரணம். அழகு இழந்து போவதற்கு அதுதான் காரணம். அதனால் வன்முறை உணர்ச்சி என்றைக்குமே கொண்டாடக்கூடாது. வன்முறை உணர்ச்சியை ஊக்குவிப்பதற்காக டெய்லி கவிச்சு சாப்பிட்றது, டெய்லி மாமிசம் சாப்பிட்றது, மீன் சாப்பிட்றது, முட்டை சாப்பிட்றது, அது மாதிரி தானிய உணவுகள், அரிசி, கோதுமை இதெல்லாம் வச்சு சாப்பிட்றது, இதெல்லாம் வன்முறை உணர்ச்சிகளை ஊக்குவிக்கிறது. அதனால தான் நோயே ஏற்படுது. கண் பார்வை குறைபாடு, காது கேட்காம போகிறது, முடி கொட்டி போகிறது, அனைத்து விதமான நோய்களுக்கும் இந்த உணவு முறை, வன்முறை உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய உணவு முறை, அதுதான் காரணமாக இருக்கிறது. அப்புறம் உறவு முறை, பிடிக்காத ஒரு வாழ்க்கை, பிடிக்காத ஒரு தொழில், பிடிக்காத ஒரு இருப்பிடம், வசிப்பிடம், பிடிக்காத ஒரு ஊர், இப்படி பிடிக்காத விஷயங்களோட மனுஷங்க சம்மந்தப்படுறதுனால தான் அந்த வாழ்க்கையே அவங்களுக்கு பிடிக்காமல் போயிடுது. கோபத்திலும் இயலாமையிலும் ஏக்கம், கோபம் எல்லாம் அதிகரித்து கடைசியில் உடம்பு சூடு, மண்டை சூடு, அப்புறம் வந்து நிறைய நோய்கள் வந்துடுது. நிறைய நோய்களில் ஒன்று தான் இந்த முடி கொட்டுறதுலாம். முடி கொட்டுறதுலாம் நிறைய நோய்களோட இதுவும் ஒன்று. சிலருக்கு முடி கொட்டாது, வேறு விதமான நோய் வரும். வேறு விதமான ஏதாவது சர்க்கரை நோய் வரலாம், ஆஸ்மா வரலாம். இப்படி எல்லாமே இந்த வன்முறை உணர்ச்சிகள் தான். இந்த உடம்பு சூடு, உடம்பு மண்டை சூடு, இந்த வாழ்க்கையில் அமைதி இல்லை, வன்முறை உணர்ச்சிகளை ஊக்குவிக்கிற ஒரு வாழ்க்கை, பிடிக்காத ஒரு வாழ்க்கை, பிடிக்காத ஒரு தொழில், பிடிக்காத ஒரு உறவுமுறை, பிடிக்காத ஒரு வசிப்பிடம், பிடிக்காத ஒரு வீடு, பிடிக்காத குடும்பத்தினர், பிடிக்காமல் போன அந்த குடும்பத்தினர், இதெல்லாம் இந்த மாதிரி உடல், அந்த உடலுக்கு ஏற்று ஒவ்வாமை, அலர்ஜி எல்லாமே பிடிக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? அலர்ஜி, அலர்ஜியாகி போன வாழ்க்கை, மனித வாழ்க்கை. ஒவ்வாமை, மனித வாழ்க்கையே ஒவ்வாமை கலந்து விட்டது. வன்முறை உணர்ச்சி என்பது மனுஷங்களுக்கு அது ஒவ்வாமையை ஏற்படுத்தும், அது ஏற்றுக்காது உடம்பு. ஏன்னா அது அழிவை தரும். அதை அப்போ எப்படி அந்த உடம்பு ஏற்றுக்கும்? வன்முறை உணர்ச்சி எனக்கு நல்லதுன்னு சொல்லி அந்த உடம்பு ஏற்றுக்குமா? ஏன்னா அந்த வன்முறை உணர்ச்சி தான் அழிவை தரும். அதுதான் அங்கே போர்கள் நடைபெற்றது காரணம், வன்முறைகள் நடக்கிறதுக்கு அதுதான் காரணம். அப்படிங்கும்போது அந்த உடம்பு எப்படி அந்த வன்முறை உணர்ச்சியை ஏற்றுக்கும்? ஏற்றுக்காது. அது அந்நிய உணர்ச்சி, அதை ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. நீ அழிவு, நீ என்கிட்ட வராத, நான் மென்மையாகவே இருக்கிறேன், அதுதான் எனக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு, நான் மென்மையான உணர்ச்சி தான் எனக்கு தேவை, வன்முறை உணர்ச்சியே நீ வராத, அப்படின்னா வந்து ஏன் மாமிசத்தை சாப்பிட்றாங்க, அதை நிறுத்த சொல்லுங்கள், நான் ஏன் வரப்போகிறேன் அப்படின்னு வன்முறை உணர்ச்சி இந்த உடம்போட பேசிக்கிட்டு இருக்கு. நான் மாமிசத்தை நிறுத்த சொல்லுங்கள், மாமிசத்தை சாப்பிட்றத நிறுத்த சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நான் வரமாட்டேன். தானிய உணவுகளை ஏன் சாப்பிட்றாங்க, அதனால தானே நான் உங்ககிட்ட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உடம்போட அந்த வன்முறை உணர்ச்சி ஒரு வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறது. அந்நிய மொழிகளை ஏன் பேசுகிறாங்க, ஆடம்பர மோகம் இவர்களுக்கு எதற்கு, அதனால தானே நான் உங்ககிட்ட வரேன் அப்படின்னு சொல்லி வன்முறை உணர்ச்சி இந்த உடம்புக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு.